கடலே கடலே நீ எம்முடலே உடலே, கடலே கடலே நீ எம்முடலே உடலே, எம் தாய் மடியே எம் தாய் மடியே, அடியே நீ எமக்கு தாய் மடியே. கடலே கடலே நீ எம்முடலே உடலே, எம் தாய் மடியே எம் தாய் மடியே, அடியே நீ எமக்கு தாய் மடியே.
மணலே மணலே கடலோர மணலே, கடல் கைவிரல் பிடித்து ஓடும் சிறு அலையே. மணலே மணலே கடலோர மணலே, கடல் கைவிரல் பிடித்து ஓடும் சிறு அலையே.
கடலே கடலே நீ எம்முடலே உடலே, கடலே கடலே நீ எம்முடலே உடலே.
25 ஆண்டுகளாக அணுசக்திக்கு எதிராக தொடரும் எதிர்ப்பு மற்றும் கூடங்குளம் அணு உலையை மூடக்கோரி இடிந்தகரை மக்கள் முன்னின்று நடத்தும் மக்கள் இயக்கமானது அதன் இப்போதைய போராட்ட கட்டத்தின் 419 நாட்களை கடந்த போதிலும் அதன் தீர்மானத்திலும் அர்ப்பணிப்பிலும் உறுதியாகவே உள்ளது.
எம் குளிர் ரத்தம் நீ, எம் உயிர் சொந்தம் நீ, எம் உடல் மொத்தம் நீ. கடலே கடலே நீ எம் உடலே உடலே, எம் தாய் மடியே எம் தாய் மடியே, அடியே நீ எமக்கு தாய் மடியே.
அக்டோபர் 8, 2012 அன்று கூடங்குளம் அணுமின் திட்டத்தினால் நேரடியாக பாதிக்கப்படக்கூடிய 3 மாவட்டங்களாகிய திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தின் கடலோர கிராம மக்கள் கடல் வழியாக அணு உலையை முற்றுகையிட தீர்மானித்தனர்.
எல்லாரும் பந்தல் வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
கால் நனைக்கும் உன் குளிரலை வாழ்வை முடக்கும் எரிமலையாகுமோ?
கால் நனைக்கும் உன் குளிரலை வாழ்வை முடக்கும் எரிமலையாகுமோ?
இதயம் துடிக்குதே பதைக்குதே துயிரலை நனைக்குதே.
எம் இதயம் துடிக்குதே பதைக்குதே துயிரலை கரைய நனைக்குதே.
உயிரே மண் கௌவ அழைக்குதே, உயிரே மண் கௌவ அழைக்குதே. கடலே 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 உடலே எம் தாய் மடியே, எம் தாய் மடியே, அடியே நீ எமக்கு தாய் மடியே. வலை வீசி மீன்கள் அவித்து தின்போமா? இல்லை, உண்ணும் மீன்களை எம்மை தின்னுமா? வலை வீசி மீன்கள் அவித்து தின்போமா? இல்லை, உண்ணும் மீன்களை எம்மை தின்னுமா?
நூற்றுக்கணக்கான பெண்களும் குழந்தைகளும் இடிந்தகரை கிராமத்தில் கடலோரத்திலும் போராட்ட பந்தலிலும் கூடி ஆர்ப்பாட்ட குரல் எழுப்பி கடலிலிருந்த ஆண்களோடு தங்களது உரிமை ஒருமைப்பாட்டினை வெளிப்படுத்தி இந்த முற்றுகை போராட்டத்தை ஒரு தனித்தன்மையுள்ளதாக மாற்றினர்.
எம் கருப்பைகள் தூர்ந்து போனால் என்னாகும்? எம் கருப்பைகள் தூர்ந்து போனால் கனவு போதும். எம் கருப்பைகள் தூர்ந்து போகும் கனவு போதும்.
1000க்கும் மேற்பட்ட படகுகள் கடலின் சொந்த பிள்ளைகளை ஏற்றிக்கொண்டு 4 அடிப்படை கோரிக்கைகளுடன் ஒருங்கிணைந்து வந்தன.
கூடங்குளம் ஆணவ நிலையத்தை உடன் தன்னை மூடணும்.
கூடங்குளம் அணுசக்தி திட்டத்தை கைவிட வேண்டும். சிறையில் உள்ள எங்கள் தோழர்களை விடுதலை செய்ய வேண்டும். இந்த சுற்று வட்டாரத்திலுள்ள போலீஸ்காரர்களை பின்வாங்க வேண்டும். அமைதியான போராட்டக்காரர்களுக்கு எதிராக பதிவு செய்யப்பட்டுள்ள எல்லா வழக்குகளையும் பின்வாங்க வேண்டும்.
எம் குழந்தைகள் ஊர்ந்து போனால் என்னாகும்? எம் குழந்தைகள் ஊர்ந்து போனால் மனம் வேகும். எம் குழந்தைகள் ஊர்ந்து போகும் கொடுமை போதும்.
அக்டோபர் 8ஆம் தேதியன்று இடிந்தகரையின் தீப்பொறி தலைவி மெல்ரிச் மற்றும் திருவனந்தபுரம் வேலியை சார்ந்த மேக்லின் ஆகியோர் பெண்களின் சார்பாக படகில் இருந்தனர். மெல்ரிச்சுக்கு அன்னையின் மடி போல கடல் ஆறுதலும் நம்பிக்கையும் கிடைக்கும் இடமாகும்.
நுரையீரல் பொசுங்கி போனால் என்னாவோம்? எம் நுரையீரல் பொசுங்கி போனால் இனமாவோம். எம் நுரையீரல் பொசுங்கி போகும் உலைகள் போதும்.
There is a massive human rights violation here. As although people have been demanding basic information about nuclear power project, the government is still resisting.
இங்கு மிகப்பெரிய மனித உரிமை மீறல் நடைபெற்றுள்ளது. மக்கள் அணுசக்தி திட்டத்தை குறித்து அடிப்படையான தகவல்களை அறிய விரும்பினாலும் அரசு இப்போதும் எதிர்க்கின்றது.
For example, the site evaluation report and the safety analysis reports have not been shared with the people, even after the Central Information Commission given a clear directive to the Department of Atomic Energy.
எடுத்துக்காட்டாக, மத்திய தகவல் குழு அணுசக்தி துறைக்கு தெளிவான விதிமுறைகளை அளித்த பின்பும் கள ஆய்வு அறிக்கை மற்றும் பாதுகாப்பு தொடர்பான அறிக்கைகள் இதுவரை மக்களுடன் பகிர்ந்து கொள்ளப்படவில்லை.
So the people's right to know has been violated, and people's right to organize, assemble, and express their concerns have been violated.
எனவே மக்களது தகவல் அறியும் உரிமை மீறப்பட்டுள்ளது. மேலும் மக்கள் ஒன்று கூடவும் உரிமைகளை வெளிப்படுத்தவும் கூடிய உரிமையும் மீறப்பட்டுள்ளது.
People's right to struggle constitutionally guaranteed rights to try to express their concerns, and those rights are being violated by imposing false cases on them, cases such as sedition, waging war on the state, and such severe cases are imposed on people and they are intimidated.
அரசியலமைப்பு சட்டம் உறுதியளித்துள்ள மக்கள் போராடுவதற்கான மற்றும் பிரச்சனைகளை வெளிப்படுத்துவதற்கான உரிமைகள் மீறப்பட்டு வருகின்றன. அவர்கள் மீது பொய் வழக்குகளிட்டும் அரசுக்கு எதிரான பேச்சு மற்றும் போர் தொடுத்தல் போன்ற கடுமையான வழக்குகளை மக்கள் மேல் திணித்து அவர்களை அச்சுறுத்துவது போன்ற ஆகிய செய்கைகளை முழுமையான மனித உரிமை மீறுதல் ஆகும். அங்குள்ள போலீசார் எல்லா வகையான இடையூறு அளிக்கும் செய்கைகளாலும் மக்களை துன்பப்படுத்துகின்றனர்.
These are gross violations of human rights.
மோசமான வார்த்தைகளை பேசுவது, மக்களை தாக்குவது, வீடுகளை சூறையாடுவது, சொத்துக்களை அழிப்பது போன்ற எல்லா செயல்களும் நடைபெற்றுள்ளது.
The police abuse the people with all kinds of abusive words, violence, breach of homes, destroying the properties, and all these things happen for more than 36 hours.
கைது செய்யப்பட்டு சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டவர்கள் 36 மணி நேரங்களுக்கு மேலாக கழிவறை உபயோகிக்க அனுமதிக்கப்படவில்லை. இவைகளெல்லாம் மிகப்பெரிய மனித உரிமை மீறல்களாகும்.
So these are all gross violations of human rights.
மக்களாட்சி நடைபெறும் நாட்டில் ஒருபோதும் நடக்கக்கூடாத செயல்களாகும்.
Such things should not happen in a democracy.
சிசுக்கள் சாம்பல் தின்றால் என்னாகும்? எம் சிசுக்கள் சாம்பல் தின்றால் இனம் தீரும். எம் சிசுக்கள் சாம்பல் தின்னும் சாட்சி வேணாம்.
அக்டோபர் 8ஆம் தேதியின் சம்பவம் அணுசக்திக்கு எதிராக பல ஆண்டுகளாக நடந்து வரும் அமைதியும் மிதவாதத்தோடு கூடிய எதிர்ப்பின் செய்தியை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவதுமல்லாமல் அது தீரமும் வலிமையும் உடையதாக மாறியுள்ளது.
கருப்பையை கல்லறையாக்கும் சதி என்ன? ஒரு பையை உருக்கலைக்கும் விதி என்ன? சிறு பையை மறந்து போகும் மதி என்ன? கருப்பையை கல்லறையாக்கும் சதி என்ன? ஒரு பையை உருக்கலைக்கும் விதி என்ன? சிறு பையை மறந்து போகும் மதி என்ன?
இவர்களது நல்ல நோக்கமும் உரிமை குரலும் ஒடுக்கப்படுமா? தடைகளையும் எல்லைகளையும் கடந்த இந்த போராட்டத்தை சட்டமும் அதன் அரசு இயந்திரமும் அடக்கிவிடுமா? அவர்களது குரல் நீதிக்காகவும் மக்கள் உரிமைக்காகவும் நிற்பது. ஆகையால் அதனை ஒடுக்க முடியாது என்பதை இடிந்தகரை மீண்டும் மீண்டும் நிரூபித்திருக்கிறது.
எம்மிடம் வேரறுக்கும் விஷக்குளமோ கூடங்குளம். எம்மூலம் வாழ்வானால் ஏது குலமோ மனித குலம். மண் மிஞ்சும் சாம்பல் தான் மனித குலமோ. முடிவெடுப்போம், முடிவெடுப்போம், முடிவெடுப்போம்.
ஒவ்வொரு படகிலும் 10 பேர் வைத்து பார்த்தால் கூட இன்றைக்கு 20,000 மக்கள், 25,000 மக்கள் கடலிலே 3 மாவட்ட மக்கள் மட்டுமே வந்து இவ்வளவு ஒரு பெரிய திரளை கடலிலே திரட்டி காட்டி ஒரு மாபெரும் வெற்றி போராட்டத்தை நடத்தி காட்டியிருக்கிறோம். தமிழகத்திலே 13 கடலோர மாவட்டங்கள் இருக்கின்றன. இன்றைய போராட்டத்திலே வெறும் 3 மாவட்டங்கள் தான், குறிப்பாக கன்னியாகுமரியும் திருநெல்வேலி மாவட்டங்கள் தான் இதில் மிகப்பெரிய அளவிலே பங்கு பெற்றார்கள் என்பது மத்திய மாநில அரசுகளுக்கு தெரியும். 13 கடலோர மாவட்ட மக்களும் திரண்டால் என்ன ஆகும் என்பதும் தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் தெரியும். எங்கள் மக்கள் வன்முறை வயப்படுகிறவர்கள் அல்ல, எங்கள் மக்கள் உணர்ச்சி வயப்படுகிறவர்கள் அல்ல. 420 நாட்கள் மகாத்மா காந்தியை கொன்ற பாசிசவாதிகளும் காங்கிரஸ்காரர்களும் வெட்கப்படுகிற அளவு, தலை குனிகிற அளவு மகாத்மா காந்தியை, அவருடைய சித்தாந்தத்தை, அவருடைய அகிம்சை போராட்ட வழியை தூக்கி நிறுத்தி இருக்கிற மிகப்பெரிய கர்வம் கொண்ட மதிப்புக்குரிய மக்கள் எங்கள் மக்கள் என்று சொல்லி அந்த அதிகாரிகளுக்கு நாங்கள் ஒரு வாக்குறுதியை கொடுத்தோம். எந்த விதமான வன்முறையும் அசம்பாவிதமும் நடக்காது. செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி நாங்கள் கடலோரத்திலே முற்றுகை போராட்டம் நடத்திய போது எங்கள் மக்கள் நோய்வாய்ப்பட்டிருந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு தண்ணீர் கொடுத்தார்கள். அங்கே வந்து நின்று கொண்டிருந்த அதிகாரிகளிடம் நட்பு ரீதியிலே பேசிக் கொண்டிருந்தார்கள். யாரையும் அவமரியாதையாக நடத்தவோ அவதூறு பேசவோ பழி சொற்களை உபயோகிக்கவோ கிடையாது. எங்கள் மக்கள் ஒரு பாண்டித்தியம் மிக்க பண்பாடு மிக்க மக்கள். ஆனால் செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி உங்களுடைய காவல்துறை தடியடி நடத்திய பிறகுதான் இந்த போராட்டம் வன்முறை மயமாகப்பட்டதை தவிர ஆகியதை தவிர எங்கள் மக்கள் கண்ணியமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு வாக்குறுதி அவரிடம் கொடுத்து, எங்கள் மக்களையும் கண்ணியத்தோடு நடத்துங்கள், இந்த போராட்டம் வெற்றி போராட்டமாக, அமைதி போராட்டமாக, அறவழி போராட்டமாக நடக்கும் என்ற ஒரு வாக்குறுதியை நம்முடைய போராட்ட குழுவின் சார்பாக சொன்னோம். நான் மிகுந்த பெருமையோடு, மிகுந்த கர்வத்தோடு, மிகுந்த மகிழ்ச்சியோடு சொல்லிக் கொள்கிறேன். காலை 8 மணி முதல் மாலை 4 மணி வரை எந்த விதமான அசம்பாவிதமும் இன்றி ஒரு தாய் பெற்ற பிள்ளைகளாக சாதி மத அரசியல் வித்தியாசங்களை கடந்து எந்த ஊர் எந்த பேர் என்றெல்லாம் பார்க்காது ஒரு தாய் பெற்றெடுத்த பிள்ளைகளாக ஒரு ஒப்பற்ற போராட்டத்தை நடத்தி இன்றைக்கு நாம் முடித்திருக்கிறோம். அதிகாரிகள் மட்டத்திலே கூட அருமை சொந்தங்களே, நம்முடைய மதிப்பு உயர்ந்திருக்கிறது. இதுதான் அறவழி போராட்டம். அருமை சொந்தங்களே, மத்திய மாநில அரசுகள் இனியாவது விழித்துக் கொள்ள வேண்டும். இன்னும் கண்ணை மூடிக்கொண்டு உலகம் இருட்டாக இருக்கிறது என்று மனப்பால் குடித்துக் கொண்டிருக்காதீர்கள். தமிழர்கள் எழுந்து விட்டார்கள். தமிழர்களுக்கு ஆதரவாக மலையாளிகள் எழுந்து விட்டார்கள். தமிழர்களுக்கும் மலையாளிகளுக்கும் ஆதரவாக இந்தியா எழுந்து விட்டிருக்கிறது. 1800 கோடி ரூபாயை ஒரு தனி பெண்ணுக்கு 3 வருட மருத்துவ சிகிச்சைக்கு செலவு செய்யலாம் என்றால் 14,000 கோடி ரூபாயை தாராளமாக கடலுக்குள்ளே தூக்கி போடலாம். எந்த தவறும் கிடையாது. சோனியா காந்தியின் மருமகனாக பிறந்த ஒரே காரணத்தால், சோனியா காந்தியின் மகளை திருமணம் செய்தவன் என்ற ஒரே அடிப்படையிலே 500 கோடி ரூபாய்க்கு 32 இடங்களிலே சொத்து சேர்க்க முடியும் என்றால் இந்த அணுமின் நிலையத்தை தாராளமாக மூடலாம். நாம் சொல்கிறோம், அதை மூடி அப்புறப்படுத்த வேண்டும் என்று அல்ல, அதை இடித்து கடலுக்குள்ளே போட வேண்டும் என்று நாம் சொல்லவில்லை. எரிபொருளை நிரப்பாதே. எரிபொருளை நிரப்பி உன்னுடைய கர்வத்துக்காக அந்த அணுமின் நிலையத்தை ஒரு நாள் ஓட்டினால் கூட நாம் அதை முற்றிலுமாக செயலிழக்க செய்ய வேண்டும். நீ செலவு செய்திருக்கிற 14,000 கோடி ரூபாய் 5 பைசாவுக்கு பிரயோஜனப்படாமல் நாசமாகிவிடும். எனவே எரிபொருள் நிரப்பி இருந்தால் வெளியே எடுத்துவிடு. ஆனால் நீ எரிபொருளை நிரப்பவில்லை என்பது எங்களுக்கு தெரியும். காரணம், அணுசக்தி துறை தலைவரே சொல்லுகிறார் எரிபொருளை நிரப்பவில்லை. உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அணுசக்தி துறை தலைவரே சொல்லுகிறார் இன்னும் 3-4 மாதங்கள் ஆகும் என்று. அங்கே பிரச்சனைகள் இருப்பதாக நமக்கு செய்திகள் வருகின்றன. எனவே நீ நிரப்பவில்லை என்பது எங்களுக்கு தெரியும். நிரப்பவில்லை என்றால் நிரப்பாதே. ஒருவேளை நிரப்பி விட்டாய் என்றால் வெளியே எடுத்து விடு. அப்படியே வெளியே எடுத்து வைத்துவிட்டு இதை ஒரு மாற்று மின்சக்தி திட்டமாக அறிவிப்போம். நாங்களும் அமைதியாக எங்கள் வாழ்க்கையை பார்க்க போய்விடுகிறோம். நீங்களும் உங்கள் அரசாங்கங்களை கட்டி ஆண்டு இப்போது போலவே என்றென்றும் கொள்ளையடித்து கொலைகள் செய்து பெருகி பல்வாழ்வு நல்வாழ்வு வாழலாம். ஆனால் இங்கே போராடுகிற மக்கள் எல்லாம் 420 நாள் 520 நாள் என்று சும்மா போராடி கொண்டே இருப்பார்கள். நாம் இப்படி ஓட்டிக்கொண்டே இருக்கலாம் என்றால் அணு உலையை மட்டும் மூட மாட்டோம், உங்கள் கட்சிகளையும் சேர்த்து மூடிவிடுவோம், உங்கள் ஆட்சிகளையும் சேர்த்து மூடிவிடுவோம், உங்களை அப்படியே கடலுக்குள்ளே தூக்கி போட்டு விடுவோம்.
எனவே மத்திய மாநில அரசுகளே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த செய்திகள் வந்து கொண்டிருக்கும், எங்களுக்கு தெரியும். நீங்கள் எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த பதவியிலே இருக்கிறவராக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த கொள்ளையடிக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த சொத்து குவிப்பு வழக்கிலே சிக்கியவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்தியாவிலே எவ்வளவு சொத்து கொள்ளையடித்திருந்தாலும் சரி, உங்களிடம் சொல்கிறோம், மக்கள் உணர்வை மதியுங்கள். மக்களுடைய பொறுமைக்கும் எல்கை உண்டு, மக்களுடைய பொறுமைக்கும் அமைதிக்கும் எல்கை உண்டு. அதை மீற விடாதீர்கள். இனியாவது எங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு தாருங்கள். மத்திய மாநில அரசுகளே, கொள்ளையடித்தே ராணுவத்தை வைத்தே எங்களை அடக்கி விடலாம் என்றால் இன்றைக்கு உங்களுடைய கையாலாகத்தனம் ஒட்டுமொத்த உலகத்துக்கே தெரிய வந்தது. 580 மீனவ மக்கள் கொல்லப்பட்டார்கள். இந்திய கடற்படை கப்பல்கள் இந்த பக்கத்திலே வரவே இல்லை. ஆனால் அறவழி போராட்டம் நடத்துகிறோம். 4 கப்பல்கள் வருகின்றன, கடலோர காவல் படைகள் வருகிறார்கள். இதுதான் இன்றைய அரசியல் அமைப்பு. அருமை சொந்தங்களே, இந்த அமைப்பையும் நாம் சேர்த்து மாற்ற வேண்டி வரும். நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். மத்திய மாநில அரசுகளே, அணுமின் நிலையத்தை மட்டும் மூடுகிறீர்களா, அல்லது உங்களது ஆட்சியையும் சேர்த்து நாங்கள் மூட வேண்டுமா?
வேண்டாம், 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 வேண்டாம். அணு உலை வேண்டாம், அணு உலை வேண்டாம். மூடு, மூடு, அணு உலையை மூடு. இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு. அணு உலையை இழுத்து மூடு, அணு உலையை இழுத்து மூடு.
கடலே கடலே நீ எம் உடலே உடலே, கடலே கடலே நீ எம் உடலே உடலே, எம் தாய் மடியே எம் தாய் மடியே, அடியே நீ எமக்கு தாய் மடியே.